திமுக வந்து கூட்டணியே இல்லாமல் எந்த தேர்தலையும் சந்திக்க வக்கற்ற ஒரு கட்சி. 1000 ரூபாய் கொடுத்தாப்புல இல்லைன்னு நாங்கள் சொல்லலை. வீட்டு வரி ஏற்றிட்டாப்புல, எலக்ட்ரிக் பில் ஏற்றிட்டாப்புல, பால் விலை 3 தடவை ஏற்றிட்டாப்புல, பெட்ரோல் டீசல் விலையில் மத்திய அரசோட போட்டி போட்டுன்னு இவங்களும் டேக்ஸ் ஏற்றுறாங்க. நீங்கள் அந்த அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 2000 கோடி இந்த 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சி வந்த 3 ஆண்டுகளில் தான் இங்கே போதை மார்க்கெட்டு அதிகமாகிருக்கு. அவங்களுக்கு வந்து செயல்படக்கூடிய தலைவரே இல்லாதால் தான் கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எந்த அளவு தலைவர் செயல்பட்டு அவர் இன்றைக்கு தலைவராக இருக்கார். அடுத்து இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து இப்போ அறிமுகப்படுத்தி இந்த 1000 ரூபாய் சலுகை, பஸ் கட்டண சலுகை இதெல்லாம் ஒன்றும் எடுபடாது இந்த தடவை. ஏன்னா அந்த மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அதாவது புரட்சி தலைவராகட்டும் அம்மா ஆகட்டும் அவங்களாம் மாஸ் லீடர்ஸ். இப்போ எடப்பாடியார் அவர்கள் தொண்டர்களிலிருந்து உருவாகின்ற ஒரு தலைவர். நீங்கள் மாஸ் லீடருக்கும் தொண்டர்களிலிருந்து உருவாகின்ற தலைவர் அந்த இடத்தை பிடிப்பதற்கும் சில காலதாமதம் தான் ஆகும்.
வணக்கம் நேர்களே, தாமரை தொலைக்காட்சி உங்களை வரவேற்கின்றோம். இன்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பு செயலாளரும் தென் சென்னை மாவட்ட வடகிழக்கு மாவட்ட செயலாளருமான திரு ஆதி ராஜா அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ தேர்தல் நேரம், பரபரப்பான கூட்டணிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். திமுக பக்கம் ஒரு வலுவான கூட்டணி அமைத்திருக்கிறது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் இன்னும் ஒரு வலுவான கூட்டணி அமையவில்லை என்று அனைவருமே ஒரு கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் அரசியல் விமர்சகர்கள் ஒரு பெரிய விஷயமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க எப்படி சார் இது பாக்குறீங்க?
அண்ணா திமுக வந்து கூட்டணியே இல்லாமல் எந்த தேர்தலையும் சந்திக்க வக்கற்ற ஒரு கட்சி. அண்ணா திமுகவை பொறுத்தவரை மக்களோடு கூட்டணி வைத்து வெற்றிகளை குவிக்கின்ற கட்சி. புரட்சித் தலைவி அம்மா இருக்கிற போதே மோடியா லேடியான்னு கேட்டு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்து வெற்றியை பெற்றார்கள். ஆகவே நாங்கள் கூட்டணிகளை பற்றி பெரிதும் ஒன்றும் கவலைப்படுவதில்லை. வருவர்கள் வரட்டும், கண்டிப்பாக எங்களுக்கு மக்களோடு மகத்தான கூட்டணி இருக்குது. ஆகவே நாங்கள் வெற்றியை சந்திப்போம்.
இல்லை, கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இதே மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இருந்தீர்கள். ஆனால் வந்து 39 நாடாளுமன்ற தொகுதியில் ஒன்று மட்டும்தான் வெற்றி பெற முடிந்தது. மற்ற அனைத்துமே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதே நிலை இந்த முறையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு எண்ணம் அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு இல்லை என்று சொல்லப்படும் இல்லையா?
அதாவது நீங்கள் வந்து தினத்தந்தி பத்திரிகை படிக்கலாம். கன்னித்தீவு கதையில் சிந்துபாத் மூசான்னு வருவாங்க. சிந்துபாத் என்னதான் இருந்தாலும் மூசாவை தோல் ஏற்றிருப்ப வந்து சிரமப்பட்டு தான் ஆகுது.
அதுபோல தான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக என்ற மூசாவை தோளில் ஏற்றிக்கிட்டதால தான் எங்களுக்கு சர்க்கிள் ஏற்பட்டது.
இப்போ இந்த முறை அப்போ வந்து அது இல்லை, நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
ஆனா பார்த்தீங்கன்னா புள்ளி விவரங்கள், கருத்து கணிப்புகள்,
புள்ளி விவரங்கள் கருத்துக்கள் அதை பற்றி அதிகமாக பேசுகிறோம். புள்ளி விவரங்கள் கருத்து கணிப்புகள்லாம் டேபிள் ஒர்க். டேபிளில் உட்காந்துக்கிட்டு இப்போ பிஜேபியில் அண்ணாமலை கொடுக்குறாரு நிறைய கருத்து கணிப்பு புள்ளி விவரங்கள். அது போல தான் புள்ளி விவரங்கள் கருத்து கணிப்புகள்லாம் ஒரு பொய்யான வதந்தியை ஒரு அதிமுக கூட நிறைய கருத்து கணிப்புகளெல்லாம் அம்மா இருக்கிறப்ப சரி நிறைய கருத்து கணிப்புகள்லாம் சந்தித்து வெற்றியை, எங்களை பற்றி அளவுக்கு அதிகமான விமர்சனங்கள், கருத்து கணிப்புகள், புள்ளி விவரங்கள் இதெல்லாம் வந்து நிறைய எங்களுக்கு அகைன்ஸ்டாக வந்தப்போ கூட நாங்கள் அதிகமாக ஜெயிச்சிருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் தற்போதைய எங்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து தேர்தல் அம்மா இருக்கிற போது, சட்டமன்ற தேர்தலின் போது அம்மா அவங்களை கூப்பிட்டு கருத்து கணிப்பெல்லாம் இப்படி இருக்கே உன் தொகுதியில், நீ எப்படி கொஞ்சம் இன்னும் கஷ்டப்பட்டு வாழ்க்கிறப்ப அவர் சொன்னார், இல்லைம்மா நான் ரொம்ப எளிதாக வெற்றி பெற்றேன். மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசம் தான் வெற்றி பெற்றார். ஆகவே இந்த புள்ளி விவரங்கள் கருத்து கணிப்புகள்னால் வந்து மீடியாக்கள் என்ற பேரில் ஒரு சார்பு நிலையை எடுத்திருக்கவங்களோட அரிப்பு.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாமக மற்றும் தேமுதிக அந்த இருவரையும் தங்கள் அணியில் சேர்ப்பதற்காக ஒரு முயற்சி நடந்து கொண்டிருப்பதாகவும், அவர்கள் இரண்டு பேரும் ஒரு மிகப்பெரிய ஒரு சீட் பேரம் என்பதை மிகப்பெரிய அளவிலே வைத்திருக்கின்றார்கள். அதில் உடனே வந்து அவர்களுக்கு அந்த சீட்டை பிரிப்பதிலே கொஞ்சம் பிரச்சனை இருப்பதால இழுபறின்னு சொல்றாங்களே.
அப்படி இல்லைங்க. யார் சொல்கிறாங்க? பாமக தலைவரை வந்து எங்களுடைய விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் அவர் CV Shanmugam பார்த்தாருன்னா ஒரு சொந்த குடும்ப விஷயமாக அவர் அழைக்கிறதுக்காக போனார்னு அவரே தெளிவாக சொல்லியிருக்காரு. பேரங்கள் அது இதுன்னு நீங்கள் அது என்ன கட்சி தேமுதிகவெல்லாம் நீங்கள் சொன்னது போல தான் அது வந்து கேப்டன் மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை ரொம்ப கொச்சைப்படுத்துகின்ற மீடியாக்களோட கொச்சைப்படுத்துகின்ற முயற்சி நான் நினைக்கிறேன்.
அப்போ அவங்க அந்த உங்க அணிக்கு இழுப்பதற்கு நீங்க முயற்சிக்கலன்றீங்களா?
நாங்கள் இழுப்ப முயற்சிக்கலைங்க. கூட்டணி சேர அவர்களும் பேசுகிறார்கள், நாங்களும் பேசுவோம்.
ஆனா இறுதியில வந்து ஒரு
அதில் இழுப்புன்றது ஒன்று கிடையாது, பேச்சுவார்த்தைகள் தான் நடக்குது. அதில் இன்னும் இழுப்புக்கும் பேச்சுவார்த்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
சரி, அந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் என்று நினைக்கிறீங்களா? அதாவது வலுவான கூட்டணி அமைவதற்கு ஒரு நல்ல கட்சிகள் தங்களோடு இணைய வேண்டும் எல்லா கட்சியும் விருப்பப்படும்.
எங்களுடைய பொதுச் செயலாளர் பொறுத்த வரைக்கும் தொண்டர்களின் மனநிலைக்கு ஏற்ப தான் எல்லாவற்றையும் முடிவு செய்வார்.
ஏன்னா நீங்க சொல்றீங்க கடந்த முறை வந்து கூட்டணி எங்களுக்கு பெரிய பலம் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி போன்ற விஷயங்கள் பிரச்சனை இருந்துன்னா, ஆனா உங்கள் முன்னாள் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி அவர்கள் தலைமைக்கு வந்த பிறகு அது கொஞ்சம் தோய்வடைந்திருக்கிறது வெற்றி என்பது என்று சொல்லப்படுது இல்லையா?
அதாவது புரட்சி தலைவராகட்டும் அம்மா ஆகட்டும் அவங்கெல்லாம் மாஸ் லீடர்ஸ். இப்போ எடப்பாடியார் அவர்கள் தொண்டர்களிலிருந்து உருவாகின்ற ஒரு தலைவர்.
நீங்கள் மாஸ் லீடருக்கும் தொண்டர்களிலிருந்து உருவாகின்ற தலைவர் அந்த இடத்தை பிடிப்பதற்கும் சில காலதாமதம் தான் ஆகும். இப்போது கிட்டத்தட்ட எட்டி விட்டார். மாஸ் லீடர் ஸ்டேட்டஸை இப்போ எட்டி விட்டார். ஆகவே நாங்கள் மிகப்பெரிய வெற்றி பெறும்.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த திமுக வந்து பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கிறது. பெண்களுக்கான 1000 ரூபாய், பேருந்துல வந்து இலவசம் பெண்களுக்காக போன்ற விஷயங்கள் வந்து அவர்களுக்கு பலம் சேர்க்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்த வருகின்ற தேர்தலில் அந்த பெண்களின் ஓட்டு வந்து இவர்களுக்கு சேரக்கூடிய நிகழ்வு இருக்கிறது. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது முழுக்க முழுக்க பெண்களின் வாக்குகளை நம்பிதான் இருக்கக்கூடிய கழகமாக பார்க்கப்பட்டது. இப்போ அதை வந்து தங்கள் பக்கம் டைவர்ட் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க சார்?
அதாவது இதை பற்றி நம்ம இங்கே உட்காந்துன்னு பேசுறதை விட களத்துக்கு போய் பெண்கள்கிட்ட கேளுங்க. 1000 ரூபாய் கொடுத்துட்டு 10,000 ரூபாய்க்கு குடும்ப பட்ஜெட் அதிகமாகிட்டாங்கன்னு நேற்று கூட கோலப்பொடி நடத்தணும் தேனாம்பேட்டையில். அப்போ நாங்கள் கேட்குறப்ப அவங்க சொன்னாங்க, ஆமாம் 1000 ரூபாய் கொடுத்தாப்புல இல்லைன்னு நாங்கள் சொல்லலை, வீட்டு வரி ஏற்றிட்டாப்புல, எலக்ட்ரிக் பில் ஏற்றிட்டாப்புல, பால் விலை 3 தடவை ஏற்றிட்டாப்புல, பெட்ரோல் டீசல் விலையில் மத்திய அரசோட போட்டி போட்டுன்னு இவங்களும் டேக்ஸ் ஏற்றுறாங்க. ஆகவே வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு அதோட வந்து திருமண உதவித்தொகை, அடுத்து வந்து இப்போ முதியோருக்கு ஓய்வு இது திட்டம், இதெல்லாமே வந்து நிறுத்திட்டாங்க. கிட்டத்தட்ட 10,000 ரூபாய்க்கு மேலே தான் ஒரு சாதாரண குடும்பத்துக்கு 10,000 ரூபாய்க்கு மேலே கூடுதல் பட்ஜெட் வருது. கரண்ட்டு பில்லு கூட சென்னையில் வந்து 13 லட்சத்துக்கு மேற்பட்டவர் வந்து வாடகைக்கு குடியிருக்கிறாங்க. ஹவுஸ் ஓனர்ஸ் தான் இது கரண்ட் பில்லெல்லாம் பார்க்குறாங்க. அது அவங்க தான் வந்து மீட்டர் பொருத்தி இருக்கிறாங்க. பல வீடுகளில் ஹவுஸ் ஓனர் தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க மீட்டருக்கு எவ்வளோ. அதுதான் உண்மை யதார்த்தம். இது வாடகையில் குடியிருப்பவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ வந்து அது வந்து அதுவும் மிக அளவுக்கு அதிகமாக கிட்டத்தட்ட இது 150% இப்போ உயர்ந்திருந்தால் அது வந்து 200% மேலே வாடகை குடியில் இருப்பவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆகவே பல விதங்களில் இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த 1000 ரூபாய் சலுகை, பஸ் கட்டண சலுகை இதெல்லாம் ஒன்றும் எடுபடாது இந்த தடவை. ஏன்னா அந்த மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
இன்னொரு கூடுதல் உங்ககிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க ஒரு தென் சென்னை வடகிழக்கு மாவட்டத்தின் மாவட்ட செயலாளர் இருக்கிறீங்க. வெள்ள நேரத்துல வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி இந்த மேற்கு மாம்பலம், டி நகர் போன்ற பகுதிகள்.
ஆமாங்க.
அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து பலர் வந்து மிகவும் அவதிப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தது.
ம்.
அப்போ வந்து பேசப்பட்ட போது சென்னை மாநகராட்சி எல்லாமே வந்து பல துரிதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டோம், 4000 கோடி ரூபாய் இதுக்கு செலவு செய்திருக்கிறோம் என்று சொல்லப்பட்ட போது அதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருந்த செலவுகளாக பார்க்கப்படுது இல்லையா?
கேள்விக்குரிய மட்டும் இல்லை, கேலிக்கு உரியதாகவும் இருந்தது, கிண்டலாகவும் இருந்தது.
ம் ம்
அது வந்து அவர்கள் சொன்னதுக்கும் நடைபெற்ற வேலைகளுக்கும் சம்பந்தம் இல்லாததாக இருந்தது.
ஆமா, இப்போ அது குறிப்பா நீங்க தென் சென்னை மாவட்டம் மேற்கு மாவட்ட பகுதியில் நீங்க வசிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க
ஸோ உங்களுக்கு அது கண் கூட நீங்க அதை பார்த்துருப்பீங்க இல்லையா? அது எப்படி உங்களுக்கு அந்த செலவுகள்லாம் சரியா செய்தார்கள் என்பது நீங்க சொல்றது இல்லைன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
எப்படிலாம் பாதிப்பு என்பது இருந்தது?
அதாவது மழைநீர் இப்போ இன்னும் சொல்ல போனால் மழைநீர் வடிகாலிலேயே வந்து இப்போது வந்து வீட்டு கழிவறை இணைப்புகள்லாம் நிறைய கொடுத்துட்றாங்க. அதில் வந்து நிறைய அடைப்புகள் ஏற்படுது. அத்தோட வந்து இவர்கள் வந்து இரண்டு மழைநீர் வடிகால் வந்து இரண்டு இதுக்கு இது சொல்லுவாங்கல்ல,
சம்பு மாதிரி.
ஆமாம், இரண்டு மேன்ஹோலுக்கு இடைப்பட்ட தூரத்தில் முழுக்க இவங்க அடைப்பு எடுக்கலை.
மேனோல்.
இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் எடுத்துட்டு நடுவில் இருக்கிறத விட்டுட்டாங்க. ஆகவே நீ எப்படி எடுத்திருந்தாலும் நடுவில் அடைப்பு அடைப்பு தானே. அது போல தான் பணிகள் நடைபெற்ற ஒழிய வேற ஒன்றும் நல்லா நடக்கிறது.
இப்போ அந்த வெள்ள நிவாரணத்திற்கு நாங்கள் 6000 ரூபாய் கொடுத்திருக்கின்றோம்.
வெள்ள நிவாரணத்துக்கு 6000 ரூபாய் கொடுத்தாங்க, இல்லைன்னு நாங்கள் சொல்லாது. யாருக்கு கொடுத்தாங்க? அதாவது வெள்ளம் வந்து எல்லா இடங்களும் வச்சு ஸ்கூட்டரு பைக் எல்லாம் மாடியில் கொண்டு போய் வைக்க முடியும், காரு எல்லாத்தையும். இப்போ இவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்புன்னா அந்த கார் வச்சிருவங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் பாதிப்பு, டூ வீலர் வச்சிருவனுக்கும் பாதிப்பு. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, சில விதிமுறைகளை வைத்து அவங்களுக்கு தான் வெள்ள நிவாரணம்ன்றாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? எல்லாரும் தான் பாதிக்கப்பட்டாங்க. புரட்சித் தலைவர் அம்மா காலத்தில் வெள்ள நிவாரணம்ன்றது எல்லாருக்கும் தான் கொடுத்தாங்க. இதில் விதிமுறைகளை அவங்க வந்து கொண்டு வரல. ஆகவே வந்து வெள்ள நிவாரணம்ன்றது சும்மா ஒரு ஹம்பக் தான்.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல்ல ஒரு பொறுப்பாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், உடனே நீக்கப்பட்டிருக்கிறார் போன்ற விஷயங்கள் இருக்கிறது. ஸோ அந்த நாங்கள் வந்து போதைப் பொருளை ஒழிப்போம், மது கடைகளை மூடுவோம் என்றெல்லாம் வாக்குறுதி வழங்கிவிட்டு அவங்க நிர்வாகிகளே வந்து போதைப் பொருளை கடத்தக்கூடிய சூழ்நிலை எல்லாம் இருக்கிறது. இந்த நிகழ்வை நீங்க எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அதாவது ஆரம்பத்திலேருந்தே எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் வந்து தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் தலைவிரித்து ஆடுகிறதுன்னு சொன்னார். ஏன் சமீப இதற்கு முன்பாக ஏதாவது நீங்கள் அந்த ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா 2000 கோடி இந்த 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சி வந்த 3 ஆண்டுகளில் தான் இங்கே போதை மார்க்கெட்டு அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கீழக்கரையை சேர்ந்த அந்த நகராட்சி துணைத் தலைவர் அவர் ஒரு 360 கோடி ரூபாய்க்கு போதை மருந்து கடத்தி மாட்டினார். இதெல்லாம் சும்மா, அதாவது வந்து பனிக்கட்டி இருக்குது அந்த கதை தான், பனிக்கட்டி முனை தெரிகிற அளவு தான்.
நுனி.
மிக எங்கே பார்த்தீங்கன்னாலும் போலீஸால், அதாவது ஒரு இடத்தில் ஒரு குற்றம் நிகழ்வு நடைபெறுந்தால் தொடர்ந்து நடக்குதுன்னா 3 நாளைக்கு மேலே போலீஸுக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பே கிடையாது. ஆகவே குற்றங்கள் வந்து போலீஸுக்கு தெரிஞ்சு நடக்குது. போலீஸ் வந்து கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஆளுங்கட்சி ஏற்படுத்தியிருக்குது. இந்த 2000 கோடி ரூபாய்க்கு போதை மருந்து கடத்துவர் டிஜிபி கிட்ட போய் பரிசு வாங்குறார் அப்படின்னா போலீஸுக்கும் இவர்களுக்கும் எந்த அளவு தொடர்பு இருக்குது? ஒரு டிஜிபி வந்து இப்போ ஒரு பரிசு கொடுக்குறாருன்னா அந்த பரிசு யாருக்கு கொடுக்குறோம், அவங்க பின்னணி என்னன்னு அறிந்திருக்க வேண்டிய அவசியம்.
அது இல்லாமல் அவர் வந்து ஏதோ ஒரு வற்புறுத்தல் கொடுக்கப்பட்டதாக தான் நான் நினைக்கிறேன். அது யார் வற்புறுத்திருக்க முடியும்? ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் தான் வற்புறுத்திருக்க முடியும். ஆகவே காவல்துறைக்கு தெரிந்தே இந்த போதை கலாச்சாரம் நடக்கிறது. இதற்கு பின்னணியில் திமுக இருப்பதால் காவல்துறையின் கைகள் கட்டப்பட்டிருக்கு, அவ்வளவுதான்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சரின் மனைவி படத்தோட தயாரிப்பாளரே அவர்தான் அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் வெளியே வந்திருக்கின்றது.
ஆமாம், ஆமாம்.
ஸோ அதனால வந்து
அதோட சொன்னா சென்னையை சேர்ந்த சில அமைச்சர்களை பற்றி முதல்ல வந்து நக்கீரன் பிரகாஷ் வந்து இந்த கடத்தல்கள் சம்பந்தமாலாம் தொடர்ந்து எழுதினே தான் இருந்தார். இப்போ அதை வந்து நிரூபிக்கின்ற விதத்தில் தான் இது இருக்குது. ஏன்னா இவரும் அந்த மாவட்டத்துக்கு எந்த அமைச்சரை சொல்கிறாங்களோ அந்த அமைச்சரோட மாவட்டத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கார். இது போல் திமுக ஏதோ ஒரு விதத்தில் எல்லாருமே இந்த அதாவது உதயநிதி ஸ்டாலினோட மனைவி தயாரிக்கின்ற படத்துக்கு இருக்காங்கன்னா அவங்க பெரிய அறிவாளி. ஏன்னா எந்த அளவு போலீஸ் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணம், வண்டலூர் இருக்க போலீஸ் ட்ரைனிங் காலேஜில் எஸ்ஐங்களுக்கு போய் ட்ரைனிங் கொடுத்துட்டு வந்தவங்க அவங்க. ஆகவே காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய ஏவல் துறை. ஆகவே காவல்துறை இப்படிப்பட்ட தீய சக்திகளை பிடிக்கக்கூடிய நிலையிலே இல்லை.
அதாவது கருணாநிதி சொல்லுவார், இதெல்லாம் காவல்துறையெல்லாம் ஏவல் துறை என்று அந்த காலத்துல சொல்லுவார்.
ம்
அதே மாதிரி ஈரல் கெட்டு விட்டது, காவல்துறை ஈரல் கெட்டு விட்டதுன்னு கருணாநிதி சொல்லுவார்.
ஆமாம் ஆமாம்
அதெல்லாம் அவர்கள் ஆட்சி காலத்துல இப்ப நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் சொல்ல வரீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாங்க
இப்போ இன்னொரு விஷயம் சார், நீங்க வந்து ஒரு எம்ஜிஆர் தீவிர விசுவாசியாக இருக்கக்கூடியவர் என்று நாங்கள் பல ஆண்டு காலம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம்.
ஆனால் திமுகவின் நிலைப்பாடு என்று பார்க்கும்போது பார்த்தால் ஆராசா வந்து எம்ஜிஆர் அவர்களை ஒரு தவறான வார்த்தையின் மூலமாக உபயோகப்படுத்தினார். அடுத்தது RS Bharathi என்ன சொல்கிறார் என்றால், எங்களுடைய உதயநிதியை வந்து எல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போல் பார்க்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். நீங்கள் ஒரு தீவிர விசுவாசி எம்ஜிஆர் என்ற முறையிலே இந்த இரண்டு பார்வையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ரோடுல போகிற நாய்கள்லாம் குறைச்சின்னு இருக்கிறதுக்கு நாங்கள் வந்து ஈடு கொடுத்து கொண்டு இருக்க முடியாது. ஒரு தடவை கல் எடுத்து அடிக்கலாம், அது தூரம் போய் மறுபடியும் குறைச்சிருந்தா தேடி போய் கல்லை அடிச்சுட்டு இருக்க முடியும். அவர்களுக்கெல்லாம் வரலாறு தெரியாதவர்களாக இருக்கும். எங்களுடைய புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எங்கள் தங்கம் திரைப்படத்தில் இலவசமாக நடித்து கொடுத்து கருணாநிதி குடும்பத்து கடனை எல்லாம் அடைச்சாங்க. இல்லாட்டா நாங்கள் தூக்கு மாட்டின் சாவோம் நிலையில் இருந்தோம்னு மாறனே சொல்லியிருந்தார். அடுத்து அந்த படத்தோட வெற்றி விழாவில் கொடுத்து கொடுத்து சிவந்தகரம் இங்கே வசிக்கின்ற மாவட்டமாக தான் இதை செங்கை மாவட்டம்னு கருணாநிதி சொன்னாப்புல. முரசொலிமார் என்ன சொன்னாப்புல, காருள்ளவும் கடல் நீருள்ளவும் எங்கள் கோபாலபுரத்து குடும்பம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கும் விசுவாசமாக இருப்போம், நன்றி கடன் பெற்றவர்களாக இருப்போம் நாங்கள். அவங்க அந்த கட்சியில பிழைக்கின்ற நாய்களை குறைப்பதை பற்றி நாங்கள் அதிகமாக கவலைப்படுறதில்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த கட்சியின் தலைவராக கருணாநிதி உருவாவதற்கு காரணமே எங்களுடைய தலைவர் புரட்சி தலைவர் தான். அவர் போட்ட பிச்சை தான் அந்த கருணாநிதி முதலமைச்சர். மன்னா நான் முன்னால் உயர்ந்தேன்னு கவிதையெல்லாம் பாடின ஒரு கருணாநிதி புரட்சி தலைவரை பார்த்து. ஆகவே அவங்க தலைவனுக்கே வாழ்க்கை கொடுத்தாங்கன்னா இவன்கள் தான் எச்சகலைங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து ஒன்றும் பதில் சொல்லி கொண்டிருக்க முடியாது.
நீங்கள் வந்து
ஏன்னா அவங்க தரம் அப்படி, தரமற்றவர்களோட வந்து இந்த ஒரு தரத்தை எதிர்பார்ப்பது தவறு.
இப்போ நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள்லாம் மிக மோசமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் கூட அவர்கள் முன்வைக்கின்ற விஷயம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வந்து செயல்படக்கூடிய தலைவர்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள்.
ம் ம் அது தவறு. அதாவது அவன் கொத்தடிமைகளின் கூச்சல் அது. அவங்களுக்கு வந்து செயல்படக்கூடிய தலைவரே இல்லாதால் தான் கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் எந்த அளவு தலைவர் செயல்பட்டு அவர் இன்றைக்கு தலைவராக இருக்கார். அடுத்து இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்க. அவர்கள் போகின்ற கூச்சலுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல முடியாது. எங்களுடைய கட்சி செயல்படக்கூடிய தலைவர் என்பதால் தான் தொண்டன் தேர்ந்தெடுத்திருக்கிறான் பொதுச் செயலாளரை. தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட தலைவர், கிளைக்கழக செயலாளராக, ஒன்றிய செயலாளராக, மாவட்ட செயலாளராக, கழக அமைப்பு செயலாளராக, கொள்கை பரப்பு செயலாளராக, கழகத்தின் பொதுச் செயலாளராக, சட்டமன்ற உறுப்பினராக, மாநிலங்களவை உறுப்பினராக, நாடாளுமன்ற உறுப்பினராக, முதலமைச்சராக, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக முறையாக வளர்ந்து வந்திருக்காரு. இதை செயல்பட முடியாத தலைவர் சொல்றதுக்கு அவர் திறமை இருக்கிறதால தான் இந்த அளவு எட்டி இருக்கார். திறமை இருக்கிறதால தான் இந்த அளவு எட்டி இருக்காரு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஆகவே இவர்களுக்கு வந்து திமுகவினர் எங்கள் தலைவன் எடப்பாடியாரை விமர்சிப்பது திமுக மட்டுமல்ல, வேறு எவனுக்குமே தகுதி கிடையாது.
இப்போ நீங்கள் சொல்லும் போது வளர்ச்சியின் பாதையை பற்றி சொல்லும் பொழுது அந்த வளர்ச்சியின் பாதையிலே ஓபிஎஸ் என்பவரும் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கின்றது. அவர் இடையிலே வெளியே சென்றாலும் கூட அவர் வந்து தொடர்ந்து ஓபிஎஸ் வந்து பயணித்திருக்கிறார் கூட.
மன்னிக்கணும்,
தர்ம யுத்தம்
பலவேசம் பன்னீர்செல்வம் ஒரிஜினல் அதிமுக கிடையாது, ஜனதா தளத்திலிருந்து வந்தவர். அத்தோட வந்து புரட்சி தலைவிக்கு எதிராகவே வெண்ணிற ஆடை விழாவோட சீஃப் ஏஜென்ட்டாக இருந்தவர். அடுத்து அண்ணன் ராஜன் செல்லப்பா அவர் போட்ட பிச்சையில் பதவிக்கு வந்தவர். அதற்கு அடுத்த கட்டமாக வந்து டிடிவி தினகரன் அங்கே போனதால இவர் இந்த உயர்வுகளை சந்தித்தார். அவ்வளோதான். வேற எந்த அவர் தகுதி இருந்தால் வந்து ஒரு இன்னைக்கு எந்த சசிகலா வந்து கொலகாரின்னு சொன்னாரோ, நான் இன்னும் 10 நாள் 10% ரகசியத்தை சொன்னாரோ, அப்படியெல்லாம் சொல்லிட்டு மறுபடியும் அவங்க தகுதி இருக்கவன் ஏன் அவங்க காலில் போய் விடுற? ஆகவே வந்து தகுதிக்கும் பன்னீருக்கும் திறமைக்கும் எதுவும் சம்மந்தம் கிடையாது. ஆகவே வந்து பன்னீரை எல்லாம் வந்து அரசியலில் ஒரு ஆளாக நம்ம பேசுறதுன்றது வந்து உங்கள் தகுதிக்கும் என் தகுதிக்குமே சரி கிடையாது.
இல்லை, அப்படி நீங்க சொன்னாலும் கூட கடந்த
ஏங்க ஒரே நீங்கள் சொல்ல போறீங்க முதலமைச்சர் அதானே, அவங்க தேவை ஒரு பொம்மை, அந்த குடும்பம் கொண்டு வந்த பொம்மை, அவ்வளோதானே ஒழிய அம்மாவை வந்து பல விதங்களில் நிர்பந்தப்படுத்தி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு முடிவு எடுக்க வச்சாங்க.
இல்ல இல்ல அடுத்ததுக்கு சொல்றேன்.
அப்படி வந்த பன்னீர் தான். நீங்கள் வந்து பன்னீர் வந்து அதாவது வந்து பன்னீர் செல்வத்தை விட வந்து ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதியை இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் சந்திச்சது கிடையாது.
நீங்க சொல்வது சரி. ஆனால் உங்களுடன் இருந்த போதும் கூட நீங்கள் அவருக்கு அவர் மகனுக்கு பாராளுமன்ற தொகுதியை கொடுத்தீங்க இல்லையா?
ஆம், வேற வேலை கட்சியோட வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. பிடிவாதமாக வந்து இப்போ கையெழுத்து இரட்டை இலட்சணத்துக்கு 2 பேரும் கையெழுத்து போடக்கூடிய சூழ்நிலை. அந்த நிலையில வற்புறுத்தி அவர் வந்து தன்னுடைய மகனுக்கு சீட்டை பெற்றுக் கொடுத்தார். அவ்வளவுதான்.
அப்போ கூட வந்து அந்த சமயத்தில் நடைபெற்ற தேர்தலெல்லாம் வந்து கட்சி ஜெயிக்கணுன்றதுல பெருசாக ஆர்வம் காட்டல.
தன் மகன் ஜெயிக்க வேண்டும் என்று
தான் மகன் ஜெயிச்சா வந்து போதும்னு நினைச்சார்.
இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க, டிடிவி அவர்கள் வந்து 9 வாரியம் எங்களுக்கு ஒதுக்கிவிட்டால் நாங்கள் கட்சியிலிருந்து ஒதுங்கிக் கொள்கிறோம், இதை அமித்ஷா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னதாகவும் அதை வந்து பன்னீர்செல்வம் வந்து போட்டு உடைத்திருக்கிற விஷயமும் பார்த்திருக்கோம் நம்ம.
ம் ஆமாம்,
ஸோ வந்து அப்போதே வந்து சைலண்டா நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொன்னவர்கள் இப்போது நாங்கள் போட்டியிட்டால் அதிமுக வந்து டெபாசிட்டை இழந்து விடும் என்று சொல்றாங்களே, அது எப்படி நீங்க பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவங்க போட்டிட்டு என்ன ஆக போகுது? அவங்களால் என்ன முடியும்? குற்றவாளிகள். டிடிவி தினகரெல்லாம் ரெட்டையில வந்து குறுக்கு வழியில் பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்ததா இதே பாரதிய ஜனதா கட்சியின் காவல்துறை தான், சிபிஐ தான் பிடிச்சி உள்ளார வச்சுது. அப்படிப்பட்டவர்களை வந்து பொதுமக்கள் எப்படி ஏற்றுக்கொள்ளலாம்னு நினைக்கிறீங்க? அது பழைய கதைங்க. அவங்க என்ன வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசலாம். நாங்கள் போட்டியிட்டால் அவங்க இப்படி தோற்றுருவாங்க, இப்படி தோற்றுருவாங்க அப்படின்லாம் அது பேசுவதற்கு ஈஸியாக இருக்கும். களத்தில் கள நிலவரன்றது வேற.
இல்லை, இப்போ தென் தமிழகத்தில் வந்து அவர்கள் வந்து வலுவாக இருப்பதாகவும் மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற டிடிவியும் ஓபிஎஸும் நாங்கள் வலுவாக இருக்கிறோம்னு சொல்லுகிறார்கள் இல்லையா?
அவர்களா யார் வலுவாக இருக்கு? அப்படியா? ம்
வட தமிழகத்தை விட தென் தமிழகத்தில் நாங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கோம் நாங்கள். ஸோ எங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டஃப் தர முடியும்னு சொல்றாங்க.
ம்
இது எப்படி நீங்க பாக்குறீங்க நீங்க?
ம் இது ஒரு காமெடிங்க.
ம்
அவங்க குறிப்பிடுவது தாங்கள் சார்ந்திருக்கிற சமுதாயத்தை வச்சு சொல்லுவாங்க.
ம்
அந்த சமுதாயம்லாம் அவங்க சொன்னால் கட்டுப்படுன்ட்டு.
ம்
அப்படி இல்லை, அவர்களெல்லாம் வந்து தேசியம் தெய்வமும் இரண்டு கண்களாக கொண்ட பசும்பொன் தேவர்கள் வந்து சார்ந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்லாம் இப்படிப்பட்ட அக்யூஸ்டுகளுக்கெல்லாம் வந்து ஆதரவாக இறங்க மாட்டாங்க. இன்னொன்று சொல்கிறேன், 1996 தேர்தல் நினைவு இருக்கும். அதுக்கு முன்னாடி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த இந்த அதே சமூகத்தை சார்ந்த இந்த சுதாகரனை தான், VN சுதாகரனை தன்னோட வளர்ப்பு மகனாக அறிவித்தாங்க.
ம்
அப்போ அந்த சமுதாயம் நினச்சிருக்கணும் இல்லை, ஆஹா அடுத்து அதிமுகவுக்கு, அதிமுக ஜெயலலிதாவுக்கு அடுத்து சுதாகரன் தான் வந்து இந்த கட்சிக்கு எல்லாம், ஆகவே நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் வந்துட்டாங்க, ஆகவே நம்ம வந்து இந்த கட்சிக்கு வாக்களிக்கணும்னு நினச்சிருந்தா எங்களுக்கு ஜெயிக்க வச்சிருக்கலாமே, அங்கே தானே படுமோசமாக நாங்கள் தோல்வியை தரணும்.
ம்
ஆகவே சும்மா இதெல்லாம் ஏமாற்றுறது, குறுக்கு வழி. அதாவது தன் மீது நம்பிக்கை இல்லாதவன், தன்னுடைய அரசியல் மீது நம்பிக்கை இல்லாதவன் தான் ஜாதியை தேடி ஓடுவான். ஆகவே இதெல்லாம் நான் சும்மா.
இப்போ வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதாவது வெற்றி, ஏன்னா பத்திரிகை நான் சொன்ன மாதிரி நீங்க கருத்து கணிப்புகள்லாம் பொய்ன்னு எடுத்து வச்சுட்டாங்க கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி செயல்படும்? ஏன்னா பலரும் சொல்வது என்னவென்றால் ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி என்பது ஒரு கனவாக சொல்றாங்க. அந்த திட்டம் இருந்து
அது ஒருங்கிணைந்தன்னு வந்து சொல்றது வந்து அதிமுகவில் இருந்தவனுக்கும் அதுக்கு அந்த வார்த்தைகளுக்கும் சம்பந்தம் கிடையாது. துரோகமே செஞ்சு ஏதோ ஒரு லெட்டர் பேடுக்காரங்க வந்து சொல்லிட்டு இருப்பாருங்க, இவங்க ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்த ஒருங்கிணைந்தன்றது அதிமுகவிலிருந்து பிரிந்து உதிர்ந்து போன ரோமங்களை பற்றி பேசுவதில் வந்து சரி இது கிடையாது. அவர்களெல்லாம் எங்களுடைய தொண்டர்களின் உதிர்ந்து போன ரோமங்கள் தான் இன்னைக்கு வெளியே நின்று ஒருங்கிணைந்து செயல்படணும், ஒருங்கிணைந்து செயல்படணும்னு சொல்றாங்க. ஆகவே அவர்களால் வந்து ஒன்றும் சாதிச்சிட முடியாது.
ஸோ இது ஒருங்கிணைந்த சரி, அது இல்லைனாலும் கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த பாராளுமன்ற தேர்தல் திட்டங்கள் என்பது ஏதாவது நீங்கள் வகுத்திருக்கிறீர்களா? அதன்படி ஏதாவது மக்களுக்கு புதிய திட்டங்கள் அறிவிப்பதற்கு ஏதாவது மேனிஃபெஸ்டோ?
இது நடக்கிறது வந்து நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பெருவாரியான வெற்றிகள் பெற்று தமிழர்களின் உரிமையை, தமிழ்நாட்டின் உரிமையை மீட்டெடுவதற்கு போராடுவோம், பாடுபடுவோம்.
இப்போ பரபரப்பாக பேசப்படக்கூடிய கூவாத்தூர், அதில் வந்து பல சம்பவங்கள், ஒரு அநாகரிகமான விஷயங்கள்லாம் கூட, தனிநபர் தாக்குதல் போன்ற விஷயங்கள் எல்லாமே இதில் தங்களோட பப்ளிசிட்டிக்காக பேசக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் உண்மை இல்லை என்று நினைத்தாலும் இதை உண்மையாக்கக்கூடிய ஊடகங்கள் பலது பரவி கொண்டிருக்கிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது ஊடகங்கள் வந்து அவர்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் பாரதி RS Bharathi ஊடகங்கள்னு சொல்லிட்டு போகலாம். அவங்க அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அவங்ககிட்ட ஒரு நியாய தர்மங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாது. அவர்களை சார்ந்தவர்களே தாக்கப்பட்டாலும், அவர்களை சார்ந்தவர்களே கொச்சைப்படுத்தப்பட்டாலும் பொத்தின்னு தான் இன்னைக்கு ஊடகங்கள் இருக்குன்னு. ஆகவே அப்படிப்பட்ட ஊடகங்களோட விமர்சனம் ஒரு காலத்தில் ஊடகத்துக்கு வந்து எல்லாரும் அச்சப்பட்டாங்க. இப்போ வந்து கவர் கொடுத்தா சரி, அவன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான்ற நிலைமையில தான் இன்னைக்கு ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் இருக்கு.
இல்லை, நீங்க அந்த கூவாத்தூர் சம்பவங்கள்லாம் கூர்ந்து கவனித்திருப்பீர்கள் இல்லையா? ஸோ இது போன்ற நடவடிக்கைகள்லாம் இருந்திருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். அது இன்னும் ஒரு மக்களுக்கு விடுவிக்க மாதிரி சொல்ல முடியும்.
அதாவது மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேங்க, அதாவது கூவத்தூர் அங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கொண்டு போய் அங்கே போய் என்றால் ஒரே இடத்துல கூடுனாங்க. கடத்தி கொண்டு கொண்டு போய் கூட்டி கொண்டு போய் வைக்கப்படல. அவர்களெல்லாம் அந்த ஒரே இடத்துல இருக்கலாம்னு எல்லாரும் போனாங்க. ஏன்னா அப்போ ஆட்சி அதிகாரம் பாரதிய ஜனதா கட்சியோட ஆட்சியோட பின்புலத்தில் பன்னீர் தற்காலிக முதலமைச்சராக இருந்தார். அப்போ சென்னை மாநகர கமிஷனராக இருந்த TK Rajendran வந்து அவரும் சில பிரச்சனைகளுக்காக பிஜேபியை சார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாங்க. இப்படி இப்போ ஊடகங்களும் சுற்றி இருந்தது. அந்த கூவத்தூரை சுற்றி ஊடகங்களும் இருந்தாங்க, போலீஸும் சுற்றி இருந்தது. யாரா ஒரு எம்எல்ஏ வெளி வந்தாலும் தூக்கின்னு போலான்ட்டு எந்த நிலையிலும் அதிரடியாக உள்ள நுழைய போறாப்புல TK Rajendran ஒரு பேச்சு பரபரப்பாக இருந்தது. இந்த நிலையில எப்படி வந்து இவர்கள் சொல்லுகின்ற தவறான பிரச்சாரங்கள்லாம் இருக்குதுன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்குது. அதாவது குறைந்தபட்ச அறிவு கூட இல்லை. அப்படி வந்து குற்றஞ்சாட்டவர்கள் குடும்பத்து பெண்களை அவங்களே கொண்டு போய் கூட்டிருந்தா கூட இது வந்து உண்மையா இருக்கலாம்.
இன்னொரு விஷயம் சார், பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நிலை குலைய செய்து கொண்டிருக்கின்றது.
ம் ம்
நீங்க பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 20 நாட்களுக்கு முன்பு ஒரு 16 சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரை அங்கே மேலே கொண்டு சென்று இணைத்தார்கள்.
ம் ம்
இப்போது இன்னும் 2 நாள்ல மோடி அவர்கள் வருகிற போது இன்னும் பல்வேறு முன்னிலை தலைவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னிலை தலைவர்கள் இணைய இருக்கிறார்கள் என்று செய்தி வந்து கொண்டே இருக்கின்றது.
ம்
இது உங்கள் பார்வையில் எப்படி சார்?
அதாவது பிஜேபியில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் சேர்ந்த கரூர் வடிவேலு போன்ற ஆட்கள் அரசியலில் அனாதையாகி ரொம்ப காலம் ஆச்சு.
இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அபவ் 75 தான், 70, 75. உள்ளூரில் இந்த தலைமுறை இயக்கத்தினர் வந்து இவங்களெல்லாம் மறந்து போய் ரொம்ப நாளாச்சு. இவங்க ஓய்வு காலத்தில் பழைய நினைவுகளை அசை போடுறதுக்கு ஒரு திண்ணை தேவைப்பட்டது. அது பாஜக தான் வந்து ஊரில் இருக்கிற முள்ள மாதிரி முடிச்சு மாதிரிலாம். அதாவது பாஜக என்பது வந்து ஜனா கிருஷ்ணமூர்த்தி, எல்ஜி, இவர் பொன்னாரு, சிபி ராதாகிருஷ்ணன், ஏன் இப்போ இது இங்கே மிரண்டு போய் தான் வானதியும் டெல்லிக்கு ஓட்டிட்டாப்புல.
சிபி ராதாகிருஷ்ணன்,
இவர்களின் காலத்தில் இருந்த பிஜேபி என்பது வேறு. இப்போ அவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஆல் முறையாக வளர்க்கப்பட்டவங்க. இப்போ இருக்க பாஜகன்றது வந்து ஊரில் இருக்க சமூக விரோதிகளுக்கெல்லாம் அடைக்கலம் கொடுக்கின்ற ஒரு கூடாரம். அந்த கூடாரத்தில் ஓய்வு காலத்தில் பென்ஷன் வாங்குறவங்க போய் சேர்றாங்க. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இப்போ சில பேர் இணைவார்கள்னு ஒரு கிசுகிசு இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது கிசுகிசு தாங்க, உண்மை கிடையாதுங்க.
சரி,
உண்மைக்கும் கிசுகிசுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சரி, இப்போ அது நடக்காதுன்னு சொல்றீங்க இல்லையா?
நடக்காது.
கண்டிப்பாக.
ஆக்டிவா தொண்டர்கள் செல்வாக்கு பெற்றவர்கள் யாருமே பிஜேபியில் போய் அரசியல் தற்கொலை செய்து கொள்ள தயாரா இல்லை.